அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட நன்மையும் கிருபையும் நாள்தோறும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடி பின்பு தேவனுடைய வார்த்தையை தியானிக்கலாம். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவே, நாள்தோறும் போற்றுவே. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவே, நாள்தோறும் போற்றுவே. எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வே. எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வே. அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவே, நாள்தோறும் போற்றுவே. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த நன்மைகளெல்லாம் நாங்கள் எண்ணி பார்த்தால் எங்கள் ஆயுசு நாட்களே போதாதுப்பா.
ஏராள நன்மைகள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் உங்கள் கரத்திலிருந்து அனுபவித்து கொண்டிருக்கிறோம். உங்கள் கரத்திலிருந்து தான் ஏராளமான ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரிக்கிறோம். உம்முடைய கரம் எங்களுக்கு நேராக நீட்டப்பட்டிருக்கிறதற்காக நன்றி. தொடர்ந்து குடையிறும் இந்த நாளை ஆசீர்வதித்து தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம வேதத்தை தியானிப்பதற்கு ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கிறேன். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. ஒரு நல்ல வேத வசனத்தை இங்கே நம்ம பார்க்கிறோம். ஆண்டவருடைய கரத்திலே நாம் எவ்வளவாக பாதுகாப்பாக இருக்கிறோம் என்பதை குறித்து சொல்லக்கூடிய ஒரு அழகான வேத வசனம் இந்த வசனம். நாம் எல்லாரும் ஆண்டவருடைய உள்ளங்கையில் வரையப்பட்டிருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனுஷனுடைய கையில் வரையப்பட்டிருக்கிற அந்த கை எழுத்தை அல்லது அந்த கை ரேகை என்று சொல்வார்கள். அந்த ரேகையை எந்த ஒரு மனுஷனாலும் அழிக்கவே முடியாது. இன்றைக்கி பாருங்கள், நம்ம இந்திய அரசாங்கம் எல்லாருக்கும் ஆதார் என்கிற ஒரு அடையாள எண்ணை கொடுத்துருக்குறாங்க. அந்த அடையாள எண்ணில் நம்மளை குறித்த எல்லா விவரங்களும் அதில் அவர்கள் சேகரித்து வைத்திருக்கிறாங்க. அந்த சேகரித்து வைத்திருக்கக்கூடிய அடையாள எண்ணில் நம்மளை குறித்ததான விவரங்களை அறிவதற்கு நம்முடைய கைகளில் 10 விரல்களையும் ரேகையாக அதில் பதிஞ்சு வைத்திருக்கிறாங்க. உங்களை பற்றிய விவரங்கள் எல்லாம் அறியணும்னா நீங்கள் அந்த மிஷினில் அந்த ரேகை வைக்கக்கூடிய அந்த ஸ்கேன் மிஷினில் உங்கள் விரலை நீங்கள் வச்சாலே போதும், உங்களை குறித்த எல்லா டீட்டெயிலும் உங்களுடைய சகல காரியங்களும் அதிலே வெளிப்படையாக தெரியும். அப்போ ஒரு கை ரேகை என்பது ஏன் கை ரேகையை அவங்க அந்த ஆதார எண்ணில் வச்சுருக்கிறாங்கன்னா, சரீரத்துள்ள மற்ற எல்லா பகுதியில் உள்ள ரேகைகளும் அழிஞ்சு போயிடும், மறைஞ்சு போயிடும், தழும்புகள் மாறி போயிடும். ஆனால் அந்த கையில் இருக்கக்கூடிய ரேகை என்பது மறையவே மறையாது. அதிலே நீங்கள் விசேஷமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த கை ரேகை இந்தியாவில் 143 கோடி மக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த 143 கோடி மக்களுக்கும் 143 கோடி விதத்தில் உள்ள கைரேகைகள் இருக்கிறது. ஒரு ஆளுடைய கைரேகை இன்னொரு ஆளுடைய கைரேகையை போல் இருக்காது. உங்களுடைய விரலை நீங்கள் ஸ்கேனிங் மிஷினில் வைக்கும்போது வேறொருத்தருடைய டீட்டெயில் வராது. ஐயோ இவருடைய ரேகை மணிக்கு அவருடைய ரேகையும் இருக்குதுன்னு சொல்லி அந்த மிஷினில் குழப்பமே வராது. உங்கள் விரலை வச்சா உங்களை குறித்த டீட்டெயில் மாத்திரம்தான் வரும். அப்படியானா பாருங்கள், உலகத்தில் 800 கோடிக்கு அதிகமான மக்கள் இருக்கிறாங்க. 800 கோடி மக்களையும் ஆண்டவர் தனித்தனியாக படைச்சிருக்கிறார். தனித்தனியாக படைச்சிருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி ரேகை, ஒவ்வொருவருக்கும் தனித்தனிய தோற்றம், ஒவ்வொருவருக்கும் தனித்தனிய ஆன சுபாவங்கள். ஆண்டவர் எவ்வளவு ஞானமாக மனுஷனை படைச்சிருக்கிறார் பாருங்க. நம்மளை எல்லாரையும் போல் வரிசையாக ஒரு காரு தொழிற்சாலையிலேருந்து ஆயிரக்கணக்கான காருகள் உற்பத்தியாகி வெளியில் வருகிறது போல் ஒரே டிசைனில் கத்த நம்மளை படைக்கலை. ஒவ்வொருத்தரையும் தனித்தன்மை வாய்ந்தவர்களாக தேவன் படைச்சிருக்கிறார். அப்படின்னா நமக்கு என்ன அதிலிருந்து புரிகிறது? நீங்கள் தேவனுடைய பார்வையில் விசேஷமானவர்களாக இருக்கிறீர்கள், தனித்தன்மை வாய்ந்தவர்களாக இருக்கிறீர்கள். உங்களை குறித்து தெய்வத்துக்கு ஒரு தனி திட்டம் இருக்கிறது, ஒரு தனி நோக்கம் இருக்கிறது. அதனால தான் தேவன் உங்களை தனிப்பட்ட விதத்தில் தனித்துவம் வாய்ந்தவர்களாக படைச்சிருக்கிறார். நீங்கள் நினைக்கலாம், நான் அவங்கள போல இல்லை, இவங்கள போல இல்லை, என் வாழ்க்கையில் நான் இப்படி இருக்கிறேன், அப்படி இருக்கிறேன், எனக்கு இதில் குறைவு இருக்குது, அது இப்படியெல்லாம் நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்க வேண்டாம். என்னை கடவுள் கண்டுகொள்ளவில்லை, கடவுள் என்ன நேசிக்கலை, அவங்கள மட்டும்தான் நேசிக்கிறாரு அப்படி நீங்கள் யோசிக்க வேண்டியதில்லை. நீங்கள் தேவனுடைய பார்வையில் சிறந்தவர்கள், விசேஷமானவர்கள். நீங்கள் ஆண்டவர்கிட்ட போய் கேளுங்க, ஆண்டவரே, இந்த உலகத்தில் என்னை ஒரு தனித்தன்மை வாய்ந்த மனுஷனாக படைச்சிருக்கீங்கன்னா என்னை குறித்து என்ன ஆண்டவரே நீங்கள் விரும்புகிறீங்க? எனக்கு என்ன நன்மைகளை தர விரும்புகிறீங்க? நான் எப்படியெல்லாம் உங்களுக்காக வாழணும், நான் எதையெல்லாம் செய்யணும், என்னை குறித்து உங்களுடைய விருப்பம் என்னங்கிறது நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். உங்களை ஆண்டவர் ஒரு தனித்தன்மை வாய்ந்தவர்களாக படைச்சிருக்கிறார்னா உங்களை குறித்து தெய்வத்துக்கு ஒரு தனியான நோக்கமும் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் நோக்கம் தவறி உங்கள் இஷ்டப்படி உங்களுடைய மாம்சத்துக்கு இடம் கொடுத்து பாவ வழியில் நீங்கள் வாழ்ந்து உங்களை நீங்கள் கெடுத்து கொள்ளாதீங்க, உங்களை நீங்கள் அழித்து கொள்ளாதீங்க. நீங்கள் தெய்வத்துக்கு பயந்து வாழ்வதற்கு இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து பாருங்கள். உங்களை கொண்டு இந்த பூமியில் ஒரு தனித்தன்மை வாய்ந்த விதத்தில் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களை கொண்டு சில காரியங்களை செய்வதற்காக நீங்கள் தேவனுடைய கண்களில் முக்கியமானவர்களாய் பார்க்கப்படுகிறவர்களாக இருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களை குறித்து என்ன, நம்மளை குறித்து என்ன சொல்கிறாரு? உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். உள்ளம் கையில் வரைஞ்சிருக்கிறேன். நம்மெல்லாம் தேவனுடைய கரத்தில் வரையப்பட்டிருக்கிறோம். 800 கோடிக்கு அதிகமான மக்கள் உலகத்தில் வாழ்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த 800 கோடி மக்களையும் அந்த தேவனுடைய கரத்தில் வரைஞ்சிருக்கிறார்னா அவர் எவ்வளோ பெரிய நல்ல தேவன் பாருங்கள். அதை மாய்த்து போட முடியுமா? அவருடைய கரத்திலிருந்து நம்மளை அழித்து போட முடியுமா? முடியவே முடியாது. அப்படி என்றால் இந்த உலகத்திலே ஒரு சிறப்பானவர்களும் தேவனுடைய கரத்தினாலே காக்கப்படுகிறவர்களாகவும் நீங்களும் நானும் இருக்கிறோம் என்பதை மறந்து போக வேண்டாம்.
இன்னும் ஒரு வசனத்தை வாசித்து நம்ம ஜெபிக்க போகிறோம். அங்கே ஏசாயாவில் 62ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜமுடியுமாக இருக்கிறாய் என்று. அப்போ இந்த உள்ளங்கையில் வரைஞ்சிருக்கிற அந்த தெய்வத்தினுடைய கைகளில் நம்ம எப்படி இருக்கிறோம்? அலங்காரமான ஒரு கிரீடமாக இருக்கிறோம், ஒரு ராஜமுடியாக இருக்கிறோம். அப்போ தெய்வம் நம்மளை குறித்து பெரிய திட்டம் வச்சிருக்கிறார், பெரிய நோக்கம் வச்சிருக்கிறார். இதை புரிஞ்சவங்க தான் அந்த வாழ்க்கையில் அந்த மேன்மையை போய் அடைய முடியும். இதை புரியாதவங்க குடித்து வெறிச்சு கெட்ட வார்த்தை பேசி சண்டை போட்டு தங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து மற்ற மக்களோடு கூட வீணான வழிகளில் நடந்து இந்த பூமியில் கடவுள் அவங்க படைத்த நோக்கத்தையே புரியாமல் தங்களை அழிச்சு கொள்கிறாங்க. சகோதரனே, சகோதரியே, அன்பு தேவனுடைய பிள்ளையே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இப்படி உங்களை கெடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? இன்றைக்கி மனம் திரும்புங்க. இயேசு கிறிஸ்து அன்றைக்கு வாங்க. உங்களை படைத்த நோக்கத்தை அவர் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றி உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு அலங்காரமான கிரீடமும் ஒரு ராஜமுடியுமாக மாற்றி ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி. எங்களை குறித்த நோக்கத்தை ஆண்டவர் இன்றைக்கு எங்களுக்கு காண்பிச்சிருக்கிறீங்க. அந்த நோக்கத்தை புரிந்து கொண்டு இந்த உலகத்தில் ஒரு தனித்தன்மை வாய்ந்தவர்களாக நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.